தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. Delhi blast சம்பவம் இருக்குல்ல, இதுல ஒரு ஒரு நாளும் 1008 திருப்பங்கள் நடந்துகிட்டே இருக்குங்க. நம்ம முந்தைய வீடியோல கணிச்சிருந்தோம்ல, அந்த Al-Falah யூனிவர்சிட்டியோட சேர்மன் அரெஸ்ட் பண்ணப்பட வாய்ப்பு இருக்குன்னு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஜாசீர் பிலால் வானி, முகம் இப்போ தெரியல, பட் முந்தைய வீடியோல முகத்தை பார்த்துருப்பீங்க. இவனை சமீபத்தில் அஃபிஷியல்ஸ் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்களே, என்ன சஸ்பெக்ட் பண்ணாங்க? இந்த உமர் இருந்தான் பாருங்க, டெல்லி பிளாஸ்டுக்கு காரணகர்த்தா, அந்த வண்டியை ஓட்டு வந்து வெடிக்க வச்சவன். அவனுக்கு டெக்னிக்கல் ஹெல்ப் ஃபுல்லாக பண்ணி கொடுத்தது இந்த பையதான் சொல்லிட்டு இவனை அரெஸ்ட் பண்ணாங்க. 20 வயசு தாங்க இருக்கும் அந்த பையனுக்கு, சின்ன பையன், காலேஜில் சயின்ஸ் டிகிரி வச்சிருக்க பையன். இந்த பையன் இந்த மாதிரி வேலைக்கு தன்னோட மூளையை பயன்படுத்தியிருக்கான். டெக்னிக்கல் ஸ்கில்லை இந்த கருமத்துக்கு பயன்படுத்தியிருக்கான். ஸோ இவனை அரெஸ்ட் பண்ணாங்களா, இவனை delhi யில் இருக்க பாட்டியாலா ஹவுஸ் கோர்ட் இருக்குல்ல, அங்கே கொண்டு வந்தாங்க. அந்த காட்சியை தான் இங்கே பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த ஒரு பகுதி உங்களுக்கு தெரியுதா? ஆனால் இந்த சரௌண்டு முழுக்க பார்த்தீங்கன்னா சரியான க்ரௌடுங்க. யார் இவன் பார்க்கணும் அப்படின்ட்டு அவ்வளோ க்ரௌடு. அவனை பாதுகாப்பாக வண்டியிலேருந்து இறக்கி உள்ளே கோர்ட்டு போகிறதுக்குள்ள அதிகாரிகள் ஒரு வழி ஆயிட்டாங்க. இது வரைக்கும் 5 கார்கள் கண்டறியப்பட்டிருக்கு. இந்த டெல்லி பிளாஸ்ட்ல தொடர்புடையதாக கருதப்படுற 5 கார்ஸ் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஒரு ஷாக்கிங்கான இன்ஃபோ முதல்ல வெளியே வந்துச்சு பாருங்க. delhi யில மட்டும் இல்லை, இந்தியாவில் இன்னும் சில பகுதிகள்லையும் இதே போல கார்களை வச்சு அதுக்குள்ள எக்ஸ்ப்ளோசிவ் மெட்டீரியல் ஏற்றிட்டு போயிட்டு பிளாஸ்ட் நிகழ்த்த வாய்ப்பு இருக்குன்னு ஒரு இன்டெல் ரிப்போர்ட் வெளியாச்சா. அதுல இருந்து இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட ரெட் அலர்ட்டை போட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுச்சா. இந்த வரிசையில தான் இதுவரைக்கும் 5 கார்கள் கண்டறியப்பட்டிருக்கிறது அதிகாரிகள் இப்போ ஒரு கன்ஃபர்மேஷனும் கொடுத்துருக்காங்க. இல்லை, முதல் கார் பிளாஸ்ட் ஆச்சுல உமர் ஓட்டி வந்த அந்த ஹியூண்டே i20. ரெண்டாவது கார் பார்த்தீங்கன்னா ஈகோ ஸ்போர்ட், ரெட் கலர் ஈகோ ஸ்போர்ட்டுங்க. ஆக்சுவலாக இதுவும் உமரோட நேமில் தான் பதிவாயிருக்கு. இந்த காரும் ஃபரிதாபாத் இருக்குல்ல, அங்கேருந்து அந்த காரை சீஸ் பண்ணாங்க. மூணாவதா ஒயிட் கலர் ஸ்விஃப்ட் டிசைர், வெள்ளை நிறத்தில் ஒரு ஸ்விஃப்ட் டிசைர். இதோட ஓனர் யார் தெரியுமா? டாக்டர் ஷஹின் ஷாஹித். ஞாபகம் இருக்கா அந்த அம்மா? போ சொல்கிறேன். நான்காவது பார்த்தீங்கன்னா சில்வர் நிறத்திலான மாருதி பிரெசா. அஞ்சாவது ஒரு கார் இப்போ கண்டறியப்பட்டிருக்கு, ஒரு ரெண்டட் காருங்க, அது i10 car. இந்த i10 கார்னு சொன்ன பார்த்தீங்களா, இந்த காரை ஓட்டின i10 காரை இவன் தான் டாக்டர் முசம்மில் ஷக்கீல் கனி. ஆக்சுவலாக இவனையும் அஃபிஷியல்ஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. கீ சஸ்பெக்டாக பார்த்தாங்க முதல்ல, இப்போ கீ அக்யூஷன்ற லெவலுக்கு அவங்ககிட்ட இருந்து எல்லா விஷயத்தையும் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கடந்த அக்டோபர் மாதம் 24ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரைக்கும், இந்த பிளாஸ்ட் நடந்தது நவம்பர் 10ஆம் தேதியா, ஸோ அதுக்கு முந்தைய மாதம் அக்டோபர் மாதம், அக்டோபர் 24லேருந்து 27 வரைக்கும் இவன் வாடகைக்கு ஒரு காரை எடுத்து அதை ஃபுல்லாக ஓட்டிட்டு இருந்திருக்கான். அந்த காரை பயன்படுத்தியிருக்கான். எதுக்கு பயன்படுத்தியிருப்பான்? வீட்டில் இருக்கிற ரிலேட்டிவ்ஸை ரயில்வே ஸ்டேஷன் ஊறது அதுக்காக நினைக்கிறீங்க? அந்த எக்ஸ்ப்ளோசிவ் மெட்டீரியல் சொன்ன பார்த்தீங்களா, அதை இந்த காரில் வச்சு தான் அவன் பல இடங்களுக்கு கொண்டு போயிருக்கான், வாங்கிட்டு வந்திருக்கான்ற விஷயமும் இப்போ விசாரணையில் ஒன்று ஒன்றா தெரிய வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த அமோனியம் நைட்ரேட் இருக்குல்ல, அதோட மூவ்மெண்ட் ஹெவியாக இருந்தது காரணம் ஒன் ஆஃப் the ரீசனாக இவன் ஓட்டிட்டு இருந்த காரையும் சொல்ல முடியுதுங்க. ரெண்டுக்கு எடுத்த காரு. ஸ்பெஷல் செல் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்களே, அவங்க சைட்லேருந்து ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைக்குதா பார்க்குறப்ப தான் இதை பற்றி பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இந்த உமர் இருக்கால, அவனும் இந்த i10 காரை யூஸ் பண்ணியிருக்கானான். அவன் ஓட்டிட்டு போன Hyundai i20, ஓகேவா, அதை மறந்துடாதீங்க. இது i10 car. So உமரும் use பண்ணியிருக்கான். யார் வாங்கினான்னு சொன்ன என்னுடைய பர்சன் காமிச்ச பாருங்க, முசம்மில். இவன் அதை ரெண்ட்டுக்கு எடுத்திருக்கான். அந்த காரை உமரும் யூஸ் பண்ணியிருக்கான். இதில் வச்சு தான் அந்த லார்ஜ் குவான்டிட்டிஸில் அமோனியம் நைட்ரேட்டை ஒரு ஒரு இடத்துக்கும் அவங்க பர்ச்சேசிங்கு போயிருக்கானுங்க. அதை வாங்கிட்டு காரில் வச்சு கொண்டு வருது, திரும்ப இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறது, இதை பண்ணிட்டு இருந்திருக்கானுங்களாம். delhi, ஹரியானா இப்படி அங்கே இருக்கிற பல பகுதிகள்லையும் அம்மோனியம் நைட்ரேட் பர்ச்சேஸ்ன்றது நடந்திருக்கு. இந்த i10 car இருக்குல்ல, இதை ட்ரேஸ் பண்ணும்போது தான் ஒரு டாக்ஸி ஓனரோட பேர் தெரிய வருதுங்க. ஏன்னா அந்த கார் இந்த கும்பலோடது கிடையாது, சொந்தம் கிடையாது. அவர் ரெண்ட்டுக்கு எதை கேட்குறாலும் கொடுத்துருக்காப்புல. ஒரு டாக்ஸி சர்வீஸை சொந்தமாக வச்சிருக்க ஒரு நபர், அவரோட இந்த காரை ரெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்களா. அவர்கிட்ட 3 நாட்களுக்கு ரெண்ட்டுன்னு சொல்லிட்டு கார் எடுத்திருக்காங்க அந்த நபர்கிட்ட இருந்து. ஆனால் டிரைவர் வேணான்ட்டாங்களாம், நாங்களே டிரைவர் வச்சு ஓட்டிக்கிறோங்க, நீங்கள் காரை மட்டும் கொடுத்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. அவருக்கு என்ன டவுட் வரப்போகுது, கொடுத்துட்டு இருக்காப்புல. 5000 ரூபாய்க்கு பே பண்ணியிருக்காங்களாம் அந்த கார் எடுக்கும் போது. இந்த அளவுக்கு டீட்டெயில்ஸ் வரைக்கும் கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க அஃபிஷியல்ஸ். இந்த வெஹிக்கிள் இருக்குல்ல, அதை தான் இப்போ சீஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக சீஸ் பண்ண உடனே இதை ஃபாரன்சிக் எக்ஸாமினேஷனுக்கு அவங்க உட்படுத்தவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா தெரியணுமே, தடயங்கள் எல்லாமே இந்த வழக்கில் ரொம்ப ரொம்ப முக்கியம், தெரியணும். இந்த உமரோட பிக்சர் இருக்குல்ல, இதை அந்த டாக்ஸி டிரைவர்கிட்ட அஃபிஷியல்ஸ் இப்போ காட்ட முடிவு பண்ணியிருக்காங்க. இதை காண்பிச்சு, ஏன்பா இவன் வந்து காரை எடுத்தானா இல்லை இன்னொருத்தர் இருக்கால அவன் வந்து எடுத்தானா, இந்த விஷயத்தை கேட்டு கிளாரிஃபை பண்ணுறதுக்கு அந்த டாக்ஸி டிரைவர் சொன்ன பார்த்தீங்களா, அவரை அப்ரோச் பண்ண ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க அஃபிஷியல்ஸ். ஸோ கொஞ்ச நாள்ல தெரிஞ்சிடும் உமரே நேராக போயிட்டு அந்த காரை எடுத்தானா இல்லைனா அவனுக்காக போய் எடுத்தவங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு. ஒருத்தனை இப்போ தூக்கியிருக்காங்க, அவன் ஒருத்தன் தானா கேள்வி வருதுல்ல, இன்னும் எத்தனை பேருன்றதை ஃபுல்லாக நம்ம களை எடுத்தே தீரணுங்க. ஒரு ஸ்லீப்பர் செல் இங்கே ஆக்டிவாக இருந்தாலும் நமக்கு பிரச்சனை தான். அந்த கார் இருக்குல்ல, அதில் GPS டிவைஸே கிடையாதாங்க அவன் ரெண்ட் எடுத்த காரில். இதனால இந்த ரூட் ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற வேலை இருக்குல்ல, அது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது அஃபிஷியல்ஸ்க்கு. ஸோ இந்த சிசிடிவி கேமராஸ் இருக்குல்ல, அங்கங்கே பொருத்திருப்பாங்க பாருங்க, அதை வச்சு தான் இப்போ திரும்ப அவங்க முதல்ல இருக்க மாதிரி ஆரம்பிச்சிருக்காங்க. எந்தெந்த ஏரியாக்கெல்லாம் கார் போயிருக்கோம், டோலில் எங்கெங்கே நின்றுருக்கோம், அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து இதுதான் அந்த காரோட ரூட்டிங்னு இவங்க இதுக்கப்புறம் மேப் பண்ணணும். ரொம்ப கஷ்டமான டாஸ்க் மக்களே. இது என்ன அவ்வளோ முக்கியமானு கேட்டிங்கன்னா ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த கார் எங்கெங்கே போயிருக்குன்னு தெரிஞ்சா எத்தனை பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு தெரியலாம், அதில் எத்தனை பேர் தெரிஞ்சு சம்மந்தப்பட்டிருக்கான், தெரியாமல் சம்மந்தப்பட்டிருக்கான், இதையும் கண்டுபிடிக்க முடியும். ஸோ ரூட்டிங் ரொம்ப முக்கியம்.
இந்த ரெண்டட் வெஹிக்கிள்ஸ் இருக்குல்ல, இது ஒன்று தான் நினைக்காதீங்க. இது போல சில ரெண்டட் வெஹிக்கிள்ஸை அந்த டெரர் மாடியூல் இருக்கு பாருங்க, அந்த டீமு அவனுங்க எடுத்திருக்கிறதா கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இப்போ ஃப்ரீக்வெண்ட்டாக இந்த ரெண்டல் கார்ஸ் இருக்கு பாருங்க, இதில் டிரைவர்ஸே வேணா வேணான்னு சொல்லி அந்த காரை இவனுங்க ரெண்ட்டுக்கு எடுத்து ஃபுல்லாக ஓடிட்டு இருந்திருக்கானுங்க. அம்மோனியம் நைட்ரேட்டை அதில் வச்சு ஃபுல்லாக கொண்டு போயிருக்கானுங்களாம். இந்த பிக்சர் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா? என்னன்னா இந்த சில்வர் மாருதி பிரிஸா சொன்னல, அந்த 5 கார்கள் கண்டறியப்பட்டதில் இதுவும் ஒன்று. இந்த காரை வாங்கும் போது எடுக்கப்பட்ட புகைப்படத்தை தான் இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. செப்டம்பர் 25ஆம் தேதி எடுக்கப்பட்ட புகைப்படம் தான் இது. யார் யாருக்கு தெரியுமா மக்கள் இது? இந்த இவன் உனக்கு தெரிஞ்சிருக்கும், முசமில். பக்கத்தில் நிற்கிற அம்மா யார் தெரியுதா? ஷஹின் ஷாஹித். இந்த கேஸ் சார்ந்த ஆரம்பத்திலேருந்து பார்த்துட்டு இருக்க முகம் இருக்கு பாருங்க, ஷஹின் ஷாஹித். ஆக்சுவலாக இந்த காரை அவங்க எடுக்கும் போது கூட கேஷை கொடுத்து தான் எடுத்திருக்காங்களாம். அதாவது முக்கியமாக சில கார்களை எடுத்துடுறானுங்க, பிளாஸ்டிக் உள்ளாக்க வேண்டிய கார்களை வாங்கிடுறானுங்க. அந்த நேமை மல்டிபிள் டைம் அது கைமாறி இருக்கணும். அப்படி இருக்க கார்ஸ் பழைய கார்ஸாக பார்த்து வாங்கிடுறானுங்க. இந்த அமோனியம் நைட்ரேட்டை கொண்டு வரதுக்கு சில கார்கள் தேவைப்படல, அதை மட்டும் ரெண்டுக்கு எடுத்துடுறானுங்க. டிரைவர் இல்லாமல் GPS device இல்லாத காராக பார்த்து ரெண்டுக்கு எடுத்திருக்கானுங்க. இந்த அளவுக்கு பிளான் பண்ணி தான் டெல்லி பிளாஸ்ட் வரைக்கும் அந்த சதியை நிகழ்த்திருக்கானு போல இருக்கு. அப்புறம் எதுக்கு கேஷாக கொடுத்து வாங்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவன் டோல்லையே கேஷை தான் கொடுத்துருக்கானா. புரிஞ்சிருக்கா உங்களுக்கு? அதாவது எந்த வகையிலும் ட்ரேஸ் பண்ணிடக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருந்திருக்கானுங்க. ஓகே, ஒரு அப்டேட் பார்த்துட்டீங்களா? அடுத்த ஒரு மேசிவான அப்டேட் கொடுத்துட்றேன். இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அதிகாரிகள் இருக்காங்களே, அவங்க இந்த Al-Falah யூனிவர்சிட்டி சம்மந்தப்பட்ட கம்பெனிஸு, ட்ரஸ்ட்டு அங்கெல்லாம் போயிட்டு ரெய்டை கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த ரெய்டில் இப்போ வரைக்கும் 48 லட்சம் ரூபாய் ரொக்க பணமாக சீஸ் பண்ணப்பட்டிருக்குங்க. டிஜிட்டல் டிவைசஸ், ஃபினான்ஷியல் ரெக்கார்ட்ஸ், அப்புறம் இந்த டாக்குமெண்டேஷன்ஸில் வச்சிருப்பாங்க பார்த்தா டாக்குமெண்ட்ஸ், இதையும் சேர்த்து சீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சேர்மன் இருக்கார்ல, Al-Falah University Chairman Javed Ahmed Siddiqui, இவருக்கு முதல்ல சம்மன் இஷ்யூ பண்ணப்பட்டிருந்துச்சு விசாரணைக்கு ஆஜராங்கன்னு. இவர் இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்காங்க. இன்வெஸ்டிகேட் பண்ண கையோடு அரெஸ்டும் பண்ணிட்டாங்க. அப்புறம் என்ன ப்ரோ, பயங்கரவாதத்தை ஊட்டி வளர்த்த குற்றச்சாட்டான்னு கேட்டீங்கன்னா அந்த முடிவுக்கு வந்துடாதீங்க இப்போதைக்கு, அது அஃபிஷியல் சொல்லட்டும். மணி லாண்டரிங் இருக்குல்ல, பணச்சலவை, இந்த குற்றச்சாட்டின் கீழே அவர் இப்போ கைது பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இதுக்கான முகாந்திரம் நிறைய இருந்துச்சு. இதை பற்றி நம்ம முந்தைய வீடியோல தெளிவாக பேசியிருந்தோம். இடி என்ன சொல்கிறாங்கன்னா, எங்க இந்த சில கிரைம்ஸ் நடந்திருக்க வாய்ப்புகள் ரொம்ப பெருசாக இருக்குங்க. இந்த ஒரு ஸ்தாபகத்தை சுற்றி நடந்திருக்க கிரைம்ஸ் ரொம்ப பெருசாக இருக்க மாதிரி தான் இருக்குது. ஏன்னா கைப்பற்றப்பட்ட ஆவணங்களை நாங்கள் பரிசோதிச்சு பார்க்குறப்ப எங்களுக்கு அந்த டவுட் ரொம்ப ஹெவியாக வலுக்குது. லார்ஜ் அமௌண்ட்ஸ்ன்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. எனக்கு தெரிஞ்ச லட்சங்கள் இல்லை, கோடிகளில் டிரான்சாக்ஷன் உள்ளுக்குள்ள இல்லீகலாக நடந்திருந்தாலும் பணச்சலவை பண்ணப்பட்டிருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த எவிடன்ஸ்லாம் கோடிக்கணக்கான பணம் இங்கே இது போல பணச்சலவை சார்ந்து வந்திருக்கலான்ற டவுட்டஸ் பெருசாக எழுப்புறதா அந்த அதிகாரிகள் சொல்றாங்க. இதெல்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ட்ரஸ்ட் இருக்குல்ல, இவங்களோட ட்ரஸ்ட், அதுக்குள்ள இந்த பணத்தை வரவழைக்கிறது, இல்லீகல் மணியை வரவழைச்சு இந்த ஃபேமிலி சம்பந்தமான கம்பெனிஸ்னு ஷெல் கம்பெனிஸ் இருக்கு பாருங்க, அந்த என்டிட்டிஸ்க்கு இவங்க இதை மாற்றி விட்டுறது. ட்ரஸ்ட்லேருந்து காசு போகுதுன்னா பெருசாக கொஸ்டின் வராதுல்ல. எப்படி வேலையை பார்த்துருக்காங்க பார்த்தீங்களா? இதில் இன்னொரு விஷயம் கண்டுபிடிக்கிறாங்க. உங்களுக்கு தோணும், சரி ட்ரஸ்ட்டுக்கு வருது, அங்கேருந்து இந்த ஃபேமிலி சம்மந்தப்பட்ட என்டிட்டிஸ்க்கு அந்த பணம் போகுது அப்படின்னா அதை வச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்ட்டு.
இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு, கேட்ரிங் ஒர்க்கு, அப்புறம் சர்வீஸ் கான்ட்ராக்ட்ஸு, இது எல்லாமே சித்திக்கோட ஒய்ஃப் அண்ட் சில்ட்ரன் இருக்காங்களே அவங்க கம்பெனிஸ்க்கு மட்டும்தான் போயிருக்கு. வேற யாருக்கும் அந்த டீல்லாம் போகவே இல்லை. ஸோ பணம் அவங்களுக்குள்ளேயே சுத்துது தெரியுதா? ஆனால் இந்த பணத்தை வச்சு அல்டிமேட்டாக அவங்க என்ன பண்ணுறாங்க, இதுதான் பெரிய கேள்வி. இப்போ இந்த குரூஷியல் நேரத்தில் போலீஸ் வட்டார தகவல்கள் ஒன்று வெளியாக இருக்குங்க. அது என்னன்னா, இந்த உமர் இருக்கால, இவன்கிட்ட இந்த டெரர் மாடியூல இருக்க பல பேரும் பேசுறதுக்காக ஒரு அப்ளிகேஷனை பயன்படுத்திருக்கிறதா சொல்றாங்க. அப்ளிகேஷன் நீங்கள் ஃபோனில் செல்ஃபோனில் பார்ப்பீங்களே அந்த ஆப்பு, அது போல ஒரு அப்ளிகேஷன். இந்த மொபைல் அப்ளிகேஷனை வச்சு தான் இவங்க ஃபுல்லாக இந்த அட்டாக் சார்ந்து கோஆர்டினேட் பண்ணுற ப்ராசஸாக இருக்கட்டும், அப்புறம் இந்த சென்சிட்டிவ் இன்ஃபர்மேஷன்ஸை ஷேர் பண்ணிக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணியிருக்காங்களாம். முதல்ல ஒரு ட்ராக் பண்ண முடியாத சர்வரை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ அடுத்து இது வேற மொபைல் அப்ளிகேஷன். ஏன்னா எல்லாருக்கும் அப்பயே டவுட் வந்துச்சு, என்ன இவனுக்கிட்ட இருந்து செல்ஃபோன்ஸில் இவ்வளோ பறிமுதல் பண்ணப்படுதுன்னா அவ்வளோ செல்ஃபோன்ஸை வாங்கியிருக்கானா, எதுக்கு பயன்படுத்துவானுங்கன்னு. இப்போ அதுக்கான கேள்விக்கு பதில் கிடச்சிருக்குங்க. பேசுறதுக்கு பயன்படுத்தல போல இருக்க அவனுங்க, அப்ளிகேஷன் மூலமா இன்ஃபர்மேஷன்ஸை மாற்றிக்கிறதுக்காக பயன்படுத்திருக்கானுங்க போல இருக்கு. இன்டெலிஜென்ஸ் இன்புட் ஒன்று கிடச்சிருக்கு. இதனால காஷ்மீர் முழுக்க ஏற்கனவே இருக்க பல மடங்கு பாதுகாப்பு இன்னும் பல மடங்கு மாற்றப்பட்டிருக்கு. என்னன்னா, இந்த ஜெய்ஷ் முகமது அமைப்பை சேர்ந்தவங்க இருக்கானுங்களா அந்த கொடூரனுங்க, இவங்க டெல்லி தாக்குதல் மாதிரியே, அவ்வளோ ஏன் புல்வாமா அட்டாக் ஞாபகம் இருக்கா, அது மாதிரி ஒரு பெரிய அட்டாக்கை காஷ்மீர்ல பண்றதுக்கு பிளான் பண்ணிருக்கானுங்களாம். இந்த விஷயம் இப்போ ரிப்போர்ட்டா வெளியே வந்திருக்கிறதுனால தான் அங்க ஹை அலர்ட்டுங்க காஷ்மீர் முழுக்க. High intensity vehicle bound IED blast நிகழ்த்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லிட்டாங்க. ஸோ ஏற்கனவே அங்கே பரபரன்னு இருக்கும், இப்போ இன்னும் செக்யூரிட்டி டைட் பண்ணப்பட்டு பரபரபரன்னு இருக்கு. ஆனால் இந்த நேரத்தில் ஒருத்தவங்களுக்கு சல்யூட் அடிச்சே ஆகணும். இது போல த்ரெட்டு ஒரு இடத்துல வருதுன்னா 10 த்ரெட்டில் ஒரு த்ரெட்டு பழிச்சிரும், உண்மையிலே பாம் அங்கே இருந்துரும். ஆனால் அங்கே உயிரை பணைய வச்சு போகிறாங்களா நம்ம நாட்டு மக்களுக்காக அதிகாரிகள், அவங்களுக்கு சல்யூட் மக்களே. இந்த தைரியம்னா எத்தனை பேருக்கு வரும்னு தெரியாது மக்களை. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரு வினா இருக்கு, முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இந்த ஜெய்ஷ் முகமது அந்த கேவலமான அமைப்பு இருக்குல்ல, இந்த அமைப்பை ஒரேடியா முடிக்கிற நேரம், அழிக்கிற நேரம் வந்துருச்சு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா ஆப்ரேஷன் சிந்து டைம்லேயே இந்திய ராணுவம் பெரிய அடியை கொடுத்தது இந்த டெரர் கேம்புக்கு தான், இந்த ஜெய்ஷ் முகமது தான். இப்போ டெல்லி பிளாஸ்டா இருந்தும் இவனுங்க பேர் தான் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்திய ராணுவம் ஒரு பெரிய வேட்டைக்கு ரெடி ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.